சொல்லுக்கு இறுதியில் வரும் வல்லின மெல்லின எழுத்துகள். வல்லின எழுத்துகளின் தோற்றத்தின்போது காற்றானது வாயறையில் தற்காலிகமாகத் தடைப்பட்டு விட்டதும் வாயினூடு வேகமாக முழுமையாக வெளியேறிவிடும். அப்போது பிறக்கும் வலுவான இவ்வல்லின ஒலிகள் ஆறையும் நீட்டி ஒலிக்க முடியாது.
வல்லினங்களை நாங்கள் நீட்டி ஒலிக்க இயலாது. இக் அது அவ்வளவுதான் ஒலிக்கும். இக் கண்டது இவ்வளவுதான் ஒலிக்கும். இக் கண்டு சொன்னா இக் தான். இது அரை மாத்திரை தான் ஒலிக்கும். ஆனால் அதே வேளையில இக் இச் எல்லாம் அரை மாத்திரை தான். எல்லா வல்லினங்களும் அதே மாத்திரை தான் ஒலிக்கும். அதே வேளையில இவற்றினுடைய மெல்லினங்கள் எடுத்துக்கொண்டா கூட இங்கு எடுத்தா என்ன, இஞ்சி எடுத்தா என்ன, நீண்டு ஒலிக்கக்கூடியவை. நீட்டி ஒலிக்கலாம். அரை மாத்திரைக்கு மேலே அதை ஒலிக்கலாம். அப்போ வல்லினம் தான் அரை மாத்திரையோட பொத்தண்டு நிற்கிது. இக் அதை நீட்டி ஒலிக்க முடியாது. அது அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்குது. ஆனபடியினால் மீதி 12 மெய்களுக்கும் அந்த வல்லினத்தின் அளவை மாத்திரை அளவையே வச்சுக்கொண்டு நாங்கள் மொழியை படைச்சிருக்கிறோம். அரை மாத்திரை தான் என்று. ஆனால் அவற்றை எங்களால் நீட்டி ஒலிக்க முடியும். உன், இன், உள், இல் நீட்டி ஒலிக்கலாம். ஏன் அவை தொடர்ந்து காற்று வெளியேறவை, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறவை, நீட்டி ஒலிக்கக்கூடியதாக இருக்கும். இது வல்லினத்தை ஏன் நீட்டி ஒலிக்க முடியாது? முழுமையாக தடைப்பட்டு ஒருமித்து வாயினூடாக காற்று வெளியேறும். ஆனபடியால் அது நீட்டி ஒலிக்க இயலாது. எவ்வளவு காலத்துக்கு ஒலிக்குது? அரை மாத்திரை தான் ஒலிக்குது. எனவே அந்த வல்லினத்தின் அரை மாத்திரையைத்தான் நாங்கள் எல்லா மைக்கும் அளவுகோலாக வச்சிருக்கிறோம். இது தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
தா மீ.